السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله تعالى أولا متواليا كما أمر، ونشهد أن لا إله إلا الله، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் தூய திருநாமத்தால் தொடங்குகின்றேன். எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்தோர் தொடர்ந்து கொண்டிருப்போர் தொடர்வோர் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ஸலாத்தும் கருணையும் சலாமும் நற்சாந்தியும் என்றென்றும் நின்றுள்ளவற்றுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த விழாவினுடைய தலைவர் அவர்களே, அனைத்து ஆறு முஹல்லாக்களினுடைய நிர்வாக பெருமக்களே, முத்தவல்லிகளே, நிர்வாக பெருமக்களே, மேன்மைக்குரிய உலமா பெருமக்களே, எங்களுடைய இனிய அழைப்பு ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஜமாத்தார்களே, எங்கள் மதரசாவினுடைய மாணவ மாணவிகளினுடைய மேன்மைக்குரிய பெற்றோர்களே, கல்வெல்லாம் நிறைந்த கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, உங்கள் அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மேலான கிருபை, கடந்த ஆண்டு இரண்டு ஹாஃபில்கள் பள்ளியில் படித்துக் கொண்டே உருவானார்கள். இந்த ஆண்டு முகமது இலியாஸ் அவர்களுடைய அருமை மகனார் மரியாதைக்குரிய முகமது சஃப்ராஸ் கல்லூரியில் படித்துக் கொண்டே ஹாஃபிலாக இருக்கின்றார்கள். ஒரு ஏர்வாடியினுடைய அடையாளமாக இதை நாம் சொல்லலாம். ஏர்வாடியின் அடையாளம் என்பதை விட எங்கள் மாநில ஜமாத் உலமாவினுடைய தலைவர் கடந்த ஆண்டு வந்த கடந்த ஆண்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்ட ஹாஜா மைதீன் பாக்கவி ஹசரத் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது இது தமிழகத்தினுடைய அடையாளம் என்று சொன்னார்கள். நாம் ஏர்வாடியின் அடையாளமாக எடுத்துக் கொள்ளலாம். மரியாதைக்குரியவர்களை, எட்டாம் வகுப்பு படித்தாலே அடுத்து ஒன்பதாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பிலே பத்தாம் வகுப்பினுடைய பாடத்தை நடத்துவார்கள். பிள்ளைகளுக்கு அதிக சுமைகள் என்கின்ற அந்த எண்ணங்கள் எல்லா மக்களுக்கும் இருக்கும். ஆனால் கல்லூரியில் படித்துக் கொண்டே ஒரு மாணவரால், ஒரு நபரால் குர்ஆனை மனப்பாடம் செய்ய முடியும் என்றால் அது முடியும் என்பதனை எடுத்து காட்டியிருக்கின்றார் முகமது சஃப்ராஸ். பொதுவாகவே அவர் சாதாரணமாக நடமாடுகின்ற பொழுதும் கல்லூரிக்கு செல்லுகின்ற பொழுதும் குர்ஆன் ஓதி கொண்டுதான் இருப்பார். நான் நான் அதிகமான முறையிலே நான் பார்த்திருக்கின்றேன். அவருடைய வாய் முணுமுணுத்துக் கொண்டேதான் இருக்கும். என்னுடைய வார்த்தையில், என்னுடைய பயானிலே, ஜும்மாவுடைய பயானிலே நான் அதிகமாக சொல்லுகின்றேன், நம்முடைய நாவுகள், நம்முடைய முணுமுணுப்புகள் சலவாத்தாக இருக்கட்டும் என்று. நபியின் மீது சலவாத்தை அதிகப்படுத்துவோம், நம்முடைய முணுமுணுப்புகள் சலவாத்தாக இருக்கட்டும் என்று நான் சொல்லிக் கொண்டே இருப்பேன். முகமது சஃப்ராசுடைய முணுமுணுப்புகள் குர்ஆனாக இருந்தது. வெளிப்படையாக சொல்வதானால் சாஹிபுல் குர்ஆன், குர்ஆனுடையவர் என்று சஹாபிகளுக்கு பெயர் சொல்லப்படும். அந்த ஒரு நிலையோடு தான் சஃப்ராஸ் செயல்பட்டார். அல்லாஹ்வுடைய மேலான கிருபை, இந்த ஆண்டு தராவீஹ் தொழுகையிலே நான்கு சலாம், எட்டு ரக்காயத்துக்களை, பிந்திய எட்டு ரக்காயத்துக்களை அவர்கள் தொழுகை நடத்தினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். மரியாதைக்குரிய பெருமக்களே, இது முடியும் என்பதனை எடுத்துக்காட்டியிருக்கின்றார்கள். நம்மால் முடியாதது எதுவும் இல்லை, முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. நாம் முயற்சி செய்ய வேண்டும், நிச்சயமாக அதற்கான கூலியை நாம் பெறுவோம். மரியாதைக்குரியவர்களே, குர்ஆன் என்பது சாதாரணமானது அல்ல. குர்ஆன் என்பது மிகவும் உயர்வானது. இந்த குர்ஆனை குறித்து அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, இந்த குர்ஆனை நாமே இறக்கினோம், இதனை நாமே பாதுகாப்போம். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன். ஹாஃபிலீன்கள் கொல்லப்படுகின்ற பொழுது குர்ஆனை ஒன்று திரட்ட வேண்டும் என்று உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முடிவெடுத்து, அந்த முடிவின் அடிப்படையிலே குர்ஆன் எழுத்து வடிவிலே கொண்டு வரப்பட்டது. உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆளுமை காலத்திலே அது முழு முழுமை பெற்றது. எல்லாமே முழுமையாக நம்முடைய கரத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குர்ஆன் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலே முழுமையாக நம்முடைய கரத்தில் வந்தது. அதனால்தான் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நாம் சொல்லுகின்ற பொழுது ஜாமிஉல் குர்ஆன், குர்ஆனை ஒன்று சேர்த்தவர்கள் என்று நாம் சொல்லுகின்றோம். என் அருமையான பெருமக்கள் எல்லாம் அவர்கள் ஒன்று சேர்த்தார்கள். குர்ஆனை எப்படியெல்லாமோ என்னவெல்லாமோ செய்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த அந்த அடுத்த பிற்காலங்களிலே சில நாடுகளிலே குர்ஆன் எரிக்கப்பட்டது. ஆனாலும் கூட இன்றும் ஒரு புள்ளியும் கூட மாறாமல் உலகத்திலே ஒரு வேதம் இருக்கின்றது என்றால் அது குர்ஆன் மட்டும்தான். ரப்ப சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆனை அபரிமிதமாக நமக்கு தந்திருக்கின்றான். குர்ஆன் ஓதப்படும் வேதமாக குர்ஆன் அமைந்திருக்கின்றது. அது ஓதப்பட்டுக் கொண்டே இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரமும் ஏதாவது ஒரு மூலையிலே ஓதப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. நாம் தொழுகிறோம், குர்ஆனை ஓதுகிறோம். சாதாரணமாக இருக்கின்றோம், குர்ஆனை ஓதுகின்றோம். ஏதாவது ஒரு இடமிலே குர்ஆன் ஓதப்பட்டுக் கொண்டே இருக்கின்றது. இன்றைய உலகத்திலே பின்பற்றப்படக்கூடிய ஒரு வேதம் இருக்கும் என்றால் அது குர்ஆன் தான். பின்பற்றப்படக்கூடிய ஒரு வேதம், வேதங்கள் இருக்கின்றன, பின்பற்றப்படக்கூடிய ஒரு வேதம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ என்கின்ற அந்த வார்த்தையை கொண்டு முழுமையாக ஏவல் விலக்கல்கள் பின்பற்றப்படுகிறது என்றால் அது குர்ஆன் மட்டும்தான். மரியாதைக்குரிய பெருமக்களே, குர்ஆன் அதை மரணம் செய்திருக்கக்கூடிய இந்த ஹாஃபில்கள் நாளை மஹ்ஷரிலே இவர்களுடைய பெற்றோர்களுக்கு அல்லாஹ் கிரீடத்தை சூட்டுகின்றான் என்பதாக எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். மேன்மைக்குரிய பெருமக்களே, நம்முடைய பிள்ளைகள் இப்பொழுது பெருநாள் முடிந்து விட்டது, ரமலான் முடிந்து விட்டது, பெருநாள் முடிந்து விட்டது. அடுத்து மதரசாக்கள் திறக்கப்பட இருக்கின்றன, அடுத்து கோடைகால விடுமுறைகளும் வர இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் பிள்ளைகளை நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக நாம் உருவாக்க வேண்டுமேயானால் மஸ்ஜிதினுடைய தொடர்புகளோடு நம்முடைய பிள்ளைகள் இருக்க வேண்டும். சிறு குழந்தைகளிலிருந்து, குழந்தை பருவத்திலிருந்து நம்முடைய பிள்ளைகளை மஸ்ஜிதினுடைய தொடர்புகளோடு நாம் இருக்க செய்ய வேண்டும். அவர்களை மதரசாவுக்கு நாம் அனுப்ப வேண்டும். அவர்கள் குர்ஆன் ஓதுகின்ற பொழுது நன்மை அவர்களுக்கு மட்டுமல்ல. தாய்மார்களே, நான் பல தடவை சொல்லியதுண்டு, அவர்களை காலையில் இருந்து எழுப்பக்கூடிய உங்களுக்கும் நன்மை. அவர்கள் எட்டு ஒவ்வொரு எட்டாக எடுத்து வைக்கின்ற பொழுது அவர்கள் ஆடி அசைந்து வருகிறார்கள் என்றாலும் கூட அந்த நன்மை உங்களுக்கும் கிடைக்கும். என் அருமையான பெரியோர்களே, பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை மதரசாவுக்கு அனுப்புவீர்கள். குர்ஆனுடைய தொடர்போடு உங்களுடைய பிள்ளைகள் இருக்கும் காலமெல்லாம் அந்த குர்ஆனினுடைய நன்மைகள் உங்களுக்கும் கிடைக்கின்றன. பத்து நன்மை, ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்றால் அந்த பிள்ளைக்கு மட்டும் கிடைப்பதில்லை, பிள்ளையை எழுப்பி அனுப்பக்கூடிய நமக்கும் கிடைக்கின்றது என்பதனை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பிள்ளைகளை மதரசாவிற்கு இன்ஷா அல்லாஹ் எந்தெந்த மதரசாக்களிலே உங்களுடைய பிள்ளைகள் ஓதிக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த பிள்ளைகளை முறையாக நேரத்திற்கு அவர்களுடைய அவர்களுக்கு இந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புங்கள். நம்முடைய பிள்ளையும் அதாவது இதை நடத்துவதனுடைய நோக்கம் விளம்பரப்படுத்துவது அல்ல. தெளிவாக சொல்லுகின்றேன், இது நடத்துவதனுடைய தலையாய நோக்கம் விளம்பரப்படுத்துவது அல்ல. உங்களுக்கு நாங்கள் ஒரு செய்தி தருகிறோம். இவர் ஹாஃபிலாக இருக்கிறார், கல்லூரியில் படித்துக் கொண்டே ஹாஃபிலாக இருக்கின்றார். நம்முடைய பிள்ளையையும் ஹாஃபிலாக்க வேண்டும் நினைத்தால் போதாது, மதரசாவிற்கு அனுப்ப வேண்டும். இன்ஷா அல்லாஹ் முடியுமா? தாய்மார்களை, உங்களை பார்த்து நான் கேட்கின்றேன். அதாவது பெண் குழந்தைகளாலும் முடியும். இன்ஷா அல்லாஹ் நியத்து வையுங்கள், முயற்சி செய்யுங்கள், பிள்ளைகளை அனுப்புங்கள். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனுடைய தொடர்புடைய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி வைப்பானாக. வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யா ரஹ்மானே, எங்களின் பாவம் நீங்கிடச் செய்வாயே.